போன வீடியோவில் புக் ஆஃப் ஐசாயா பற்றி பார்த்தோம். இன்னைக்கு நம்ம புக் ஆஃப் ஜெரேமியா பற்றி பார்க்கலாம். ஜெரேமியா அப்படின்றவர் ஜெருசலேம்லேயே வாழ்ந்த ஒரு இஸ்ரலைட் ப்ரீஸ்ட். அவர் ப்ரீஸ்டா மட்டும் இல்லாமல் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தின ஒரு தீர்க்கதரிசியாகவும் அவர் இருந்தார். ஒரு தீர்க்கதரிசியா இஸ்ரவேல் ஜனங்க செய்த அக்கிரமங்களையும் அவங்களுடைய விக்கிரகங்களையும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களையும் அவர் வந்து ஜனங்களுக்கு வார்ன் பண்ணிக்கிட்டே வந்தார். இன்னமும் இஸ்ரவேல் ஜனங்க மனம் திரும்பாம கர்த்தருக்கு விரோதமா செயல்பட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னா ஆண்டவர் பாபிலோனியன்ஸ் மூலியமா நீதி தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாம என்னுடைய ஜனங்க இன்னும் கடின இருதயத்தோடு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பாபிலோனியன்ஸ் கைகளுக்கே நான் அவங்கள அடிமையா ஒப்பு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுல ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா ஆண்டவர் ஜெரேமியா மூலியமா சொன்ன எல்லா ப்ராஃபஸியுமே நிறைவேறியிருக்கும். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்க கடைசி வரைக்கும் மனம் திரும்பவே மாட்டாங்க, கடின இருதயம் உள்ளவர்களாகவே இருப்பாங்க. அதனால ஆண்டவர் சொன்ன வார்த்தையும் கேட்டிருக்க மாட்டாங்க. எரேமியா அவங்களுக்கு வார்ன் பண்ண அந்த வார்னிங்ஸையும் அவங்க நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால ஆண்டவர் அவர் சொன்ன மாதிரியே பாபிலோனியன்ஸ் மூலியமா இஸ்ரவேல் ஜனங்களை அவங்களுக்கு அடிமையாய் ஒப்பு கொடுத்துருவார். இந்த புக் ஆஃப் ஜெரேமியா எப்படி எக்ஸிஸ்டன்ஸ்க்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்டர்ஸ் 36ல பாக்குறப்ப ஆண்டவர் ஜெரேமியாவோட பேசுவார். ஆண்டவர் ஜெரேமியாவை நோக்கி என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ எழுதின எல்லா எஸ்ஸே, போயம், அப்புறம் உன்னுடைய சர்மன் எல்லாத்தையும் நீ கலெக்ட் பண்ணி அதை நீ ரெக்கார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஆண்டவர் சொன்ன மாதிரி ஜெரேமியா என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அவர் எழுதின போயம்ஸ், அவர் எழுதின எஸ்ஸே, அவருடைய சர்மன்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுவார். ஆனால் இந்த புக்கை ஜெரேமியா எழுதியிருக்க மாட்டார். அவர் பரூக் அப்படின்ற ஒரு பர்சனை அசிஸ்டண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணி அவரை தான் எழுத வச்சிருப்பார். ஸோ பரூக் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஜெரேமியாவோட போயம்ஸ், அவருடைய எஸ்ஸே, அவருடைய சர்மன்ஸை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுவார். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஜெரேமியாவோட பர்சனல் லைஃப்பையும் அவருடைய பர்சனல் இன்சிடென்ட்ஸையும் அதில் மென்ஷன் பண்ணி ஒரு பெரிய ஸ்க்ரோல் மாதிரி எல்லாத்தையுமே அவர் ரெக்கார்ட் பண்ணியிருப்பார். அதனால தான் இந்த புக்கை நீங்கள் ரீட் பண்ணுறப்ப அது வந்து ஒரு ஆந்தாலஜி மாதிரி இருக்கும். லைக் கலெக்ஷன்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸாக அந்த புக் இருக்கும். சாப்டர் 1 to 24 நம்ம என்ன பார்க்க முடியும் அப்படின்னா ஜெரேமியா என்ன பண்ணுவார்னா இஸ்ரவேல் தேசத்துல இருந்த ராஜாக்களையும் ப்ரீஸ்ட் அப்புறம் ப்ராஃபட்ஸ் இவங்களெல்லாம் அவர் வார்ன் பண்ணுவார். ஏன்னா அவங்களே ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம காரியங்களை நிறைய செஞ்சுட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஜனங்களை ப்ளீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தீர்க்கதரிசிகளும் ஆண்டவர் சொல்லாத ப்ராஃபஸி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆண்டவர் ஜனங்க மேல கோவமா இருப்பார். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டவர் உங்க மேல இரக்கமா இருக்காரு, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு அப்படின்ட்டு பொய்யான உபதேசங்களை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பொய்யான தீர்க்க தரிசனத்தை அவங்க நம்பி இஸ்ரவேல் ஜனங்க கடைசி வரைக்கும் மனம் திரும்பவும் மாட்டாங்க. அவங்க பாவத்தையும் அவங்க உணராம கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சாப்டர் 25ல நம்ம என்ன பார்க்க முடியும் அப்படின்னா ஆண்டவர் ஜெரேமியா கிட்ட நெபுகாத்நேசார் அப்படின்ற பாபிலோனியன் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை கைப்பற்றி 70 வருஷம் அவருடைய தேசத்துல அடிமையா வச்சிருப்பாரு அப்படின்றத சொல்லியிருப்பார். சாப்டர் 26 to 45ல God's judgment on Israel, Israel தேசத்தை ஆண்டவர் எப்படி நீதி தீர்க்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியும். அதே மாதிரி சாப்டர் 46 to 51ல God's judgment on other nations, மற்ற தேசங்களை எப்படி ஆண்டவர் நீதி தீர்க்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியும். ஸோ சாப்டர் 26லேருந்து 45 வரைக்கும் நம்ம என்ன பார்க்க முடியும் அப்படின்னா, ஜெரேமியா தன்னுடைய ஜனங்களுக்காக ஆண்டவர்கிட்ட அழுது ஜெபம் பண்ணுவார். எப்படியாவது ஆண்டவர் இரக்கமா தன்னுடைய ஜனங்களை பாவங்களை எல்லாம் மன்னிச்சு திருப்பியும் அவங்கள தான் சொந்த தேசத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னுட்டு இரவும் பகலுமா அழுது ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவார். அதனாலதான் ஜெரேமியாவை வீப்பிங் ப்ராஃபெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன பார்க்க முடியும் அப்படின்னா, ஆண்டவர் ஜெரேமியாவோட ஜெபத்தை கேட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பார். ஏசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை பற்றியும் அதன் மூலியமா உலகத்துக்கே வர ஒரு ரட்சிப்பு பத்தியும் இந்த புக்ல குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்தது சாப்டர் 46 to 51. இந்த சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க முடியும் அப்படின்னா, என்னதான் ஆண்டவர் பாபிலோன் தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீதி தீர்க்கணும் அப்படின்ட்டு யூஸ் பண்ணியிருந்தா கூட ஆண்டவர் பாபிலோன் தேசத்தையும் நீதி தீர்ப்பார். ஏன்னா பாபிலோன் தேசத்துலயும் பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு பிரியமில்லாம காரியத்தை தான் அவங்களும் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களும் நிறைய விக்கிரகங்களை அவங்களுடைய வாழ்க்கையில வச்சிருப்பாங்க. ஆண்டவர் அந்த தேசங்களையும் மற்ற தேசங்களையும் நான் வந்து நீதி தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். கடைசியா சாப்டர் 52ல ஒரு நம்பிக்கையை நம்மளால பார்க்க முடியும். ஆண்டவர் ஏற்கனவே ஜெரேமியாவுக்கு சொன்னது போல, நான் என்னதான் ஜனங்களை அடிமையா அனுப்புனாலும் அவர்களை நான் திருப்பியும் கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு சொன்ன அந்த நம்பிக்கையை நம்ம கடைசி சாப்டர்ல பார்க்க முடியும். ஸோ இந்த எல்லா விஷயங்க தான் புக் ஆஃப் ஜெரேமியாக்குள்ள ரெக்கார்டா இருக்கு.
Please like and subscribe my channel and press the bell icon to get new video updates.